நண்பர்கள் நகைச்சுவை மன்றத்தின் சிரிப்பு விழா. திருநெல்வேலி நண்பர்கள் நகைச்சுவை மன்றத்தின் சார்பில் இருநூத்தி அறுபத்தி ஐந்தாவது மாதாந்திர சிரிப்பு விழா பாளையங்கோட்டை ஆக்ஸ்போ மெட்ரிக் பள்ளியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முன்னாள் துணை ஆட்சியர் தியாகராஜன் தலைமை தாங்கினார். நற்றமிழ் நாவலர் மு அ நசீர், லயன்ஸ் சங்க தலைவர் லயன் ஜவஹர் துரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடக்க உரையை கண்ணதாசன் இலக்கிய பேரவைத் தலைவர் திருக்குறள் இரா முருகன் வழங்கினார். சிரிப்பு உரையை நண்பர் நகைச்சுவை மன்ற தலைவர் கவிஞர் புத்தனேரி கோ செல்லப்பா, செயலாளர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் ஆகியோர் வழங்கினார்கள். நகைச்சுவை துணுக்குகளை அசோக் லைலண்ட் முன்னாள் பொது மேலாளர் மேகலிங்கம், சமூக ஆர்வலர் சுரேஷ் அஸ்வின், திருக்குறள் பிரபா, சமூக ஆர்வலர் செல்வகுமார், முன்னாள் காவல் உதவி ஆய்வாளர்கள் தளவாய் மாடசுவாமி, பாக்யராஜ் உடையார் மற்றும் சுப்புக்குட்டி ஆகியோர் நகைச்சுவை துணுக்குகளை கூறினார்கள். பாளையங்கோட்டை ஜோசப் மெட்ரிக் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு நகைச்சுவை துணுக்குகள் போட்டியில் பங்கு பெற்று சிறந்த மூன்று மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. நிறைவாக நகைச்சுவை மன்ற அமைப்பாளர் கவிஞர் சு முத்துசுவாமி நன்றி கூறினார்.